ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கட்டிங் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட். இது வந்து ஃபுல்லாக பிரின்சஸ் கட்டு தான். பட்டியில் பிரின்சஸ் கட்டோ இல்லைன்னா ஆல்ட்ரேஷனில் பிரின்சஸ் கட்டோ கிடையாது. ஃபுல்லாகவே இது பிரின்சஸ் கட் தான். எப்படின்னு பார்க்கலாமா? ரொம்ப நீட்டாக இந்த பட்டி இருக்கிற பக்கம் வந்து நம்ம வந்து பட்டி வைக்கலை, ஆனால் அதே மாதிரி நம்ம வந்து திக்னஸோடு நம்ம இதை கொடுத்துருக்கோம். ரொம்ப நீட்டாக பேக்கில் வந்து போட் நெக்கும் பாட்டும் வச்சுருக்கோம், கீழே பேக் ஹூக் வச்சுருக்கோம். இதை எந்த மெத்தடில் கட்டிங் பண்ணி, இது 32 சைஸ் ப்ளவுஸ் தான். எந்த மெத்தடில் கட்டிங் போட்டால் இவ்வளோ நீட்டாக இவ்வளோ அழகாக கிடைக்கும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். கீழே பார்த்தீங்களா அந்த ஃபிட்டிங்காகலாம் நல்லா அதில் அந்த இடத்துலலாம் நல்லாவே க்ரிப் கிடைக்கும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் போடாமல் கட்டிங்லேயே எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணி வச்சுட்டோம். எப்போவுமே ஒரு ப்ளவுஸுக்கு வந்து பேஸ் வந்து பேக் பார்ட்டு தான். இந்த பேக் பார்ட்டை நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டோம். பேக் ஹூக்குங்கிறதுனால எப்போவுமே ஹூக்குக்காக விடுவோம் இல்லையா, ஒரு கால் இன்ச். அந்த கால் இன்ச்சை நம்ம பேக்கில் கண்டிப்பாக விடத்தான் வேணும். அதை விட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நெக்கை மார்க் பண்ணணும். இதை நீங்கள் நல்லாவே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பேக் ஹூக்கு நீங்கள் வைக்கிறதா இருந்தால் உங்களோட நெக் பாயிண்டை நீங்கள் உங்களோட கால் இன்ச் நீங்கள் ஹூக்குக்கு விட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வரையணும். முன்னாடி எப்படி வரைவோமோ அதே மாதிரி. இப்போது நம்ம பேக் பார்ட்டை தூக்கி அப்படி போட்டுக்கலாம். இதை என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டு, பேக்கிலேருந்து ஃப்ரண்ட்டு போடும்போது நார்மல் ப்ளவுஸோ பிரின்சஸ் கட்டோ ஃபஸ்ட்டு பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் அளவு ப்ளவுஸில் எதுவும் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது 8.5 இன்ச் பேக்கில் வச்சுருக்கோம்னா அதே 8.5 இன்ச் முன்னாடி இருந்துச்சுன்னா அதில் கட்டிங் வேறு மாதிரி விழும். முன்னாடி பின்னாடி 8.5க்கு முன்னாடி 7.5 7 அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு கட்டிங் வேறு மாதிரி தான் இருக்கும். இப்போது பேக் சைஸில் 8.5 இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து 7.5 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. 7 7.25 அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் 8.5 இருக்குதான். ஆனால் நம்ம அளவு ப்ளவுஸில் அளந்த ஃப்ரண்ட்டில் வந்து 8.5 இல்லை, கம்மியாக தான் இருந்தது. 7 7.25 தான் இருக்குது. அதே அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக வைக்க வேண்டாம், டக்குக்காக நம்ம எக்ஸ்ட்ரா விட வேண்டாம். அப்படி 8.5யும் 8.5 பேக்லேயும் 8.5 ஃப்ரண்ட்லேயும் 8.5 இருந்ததுன்னா நீங்கள் டக்குக்காக ஹூக்குக்காக எக்ஸ்ட்ரா எல்லாமே விடணும். இப்போது இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டுடலாம். இப்போது உங்களோட ஃப்ரண்ட் பீஸ் போடுற இடத்துல நீங்கள் பேக் பார்ட்டை தூக்கி அதுக்கு மேலே அப்படியே போட்டுருங்க, எந்த மாற்றமும் இல்லை. இதை அப்படி போட்டுட்டு எப்போதும் போல் நெக் பாயிண்ட்டை குறிச்சிக்கோங்க, ஆம் பக்கத்தில் இருக்க ஆம் ரவுண்டை குறிச்சிக்கோங்க, ஹைட்டையும் நீங்கள் குறிச்சிக்கோங்க. இதில் என்னென்னா ரொம்ப பொறுமையாக இதில் கட்டிங் மட்டும்தான் இந்த வீடியோ ரொம்ப கிளியராக ரொம்ப பொறுமையாக சொல்லியிருக்கேன், கவனமாக பார்த்துக்கோங்க. பிரின்சஸ் கட்டில் உங்களுக்கு என்ன டவுட்டே வராது. இந்த மாதிரி ஆம் ரவுண்டை ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க, நெக் பாயிண்ட்டை வரைஞ்சிக்கோங்க, ஹைட்டையும் நம்ம வரைஞ்சாச்சு. இனி பேக் பார்ட்டை நீங்கள் அப்படியே தூர எடுத்துருங்க. பேக் பார்ட்டில் வந்து நம்மளுக்கு ஸ்பெஷல் எதுவுமே தேவையில்லை.
சைடில் எதுவுமே எக்ஸ்ட்ரா விட போகிறதில்ல, நீங்கள் அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஹூக்குக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்தே நீங்கள் அப்படி நான் காமிக்கிற மாதிரி அதே மாதிரி நம்ம ஜெராக்ஸ் எடுத்து இந்த பேக் பார்ட்டை நம்ம துறை நகட்டிக்கலாம். இப்போது அந்த ஹைட் அளவும் குறிச்சிருக்கோம், ரவுண்டும் ஆம் ரவுண்டும் குறிச்சிருக்கோம். இனிமே அப்படி எடுத்துருங்க. இனி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இதில் வந்து பட்டிக்கு நம்ம இந்த ஹைட்டை விட மேலேயே நம்ம பட்டி பீஸு, அதாவது கிராஸ் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே கிரிப்னஸ்க்காக உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், அநேகமாக என்ன பண்ணுவாங்கன்னா வேறு பீஸ் கட் பண்ணி எடுப்பாங்க. இதுக்கு வந்து நான் வேறு மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உயரத்தை அதே மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்து இறக்கம் நம்ம வந்து போட் போடுறதுனால ஒரு 4.5 இன்ச் வச்சுக்கோங்க. போட் எந்த மாதிரி வரையணும்னா ஃபுல் ரவுண்ட் போடக்கூடாது, மேலே ஒரு 1/2 இன்ச், கீழே ஒரு 1/2 இன்ச். இது ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த போட்லேயே நீங்கள் வரைஞ்சிருங்க, ஃபுல் ரவுண்ட் கொடுக்க வேண்டாம். இனி ஆம் ரவுண்டையும் நம்ம வரைஞ்சாச்சு. இனி நம்ம அந்த பிரின்சஸை தான் நம்ம ட்ராயிங் பண்ண போகிறோம். எந்த மாதிரி இந்த பிரின்சஸ் வரப்போகுதுன்னு ரொம்ப ஈஸி, நீங்கள் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த சென்டர் பாயிண்ட் வந்து ஒரே மாதிரி தான். நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி சென்டர் பாயிண்ட் கொடுப்போமோ அதே மாதிரி நான் இப்படி நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் கூட அதோட சென்டர் பாயிண்ட் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எப்படின்னா ஃபஸ்ட் டக்கோட எண்டு முடிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 3.5 இன்ச்சு இருக்குது. இந்த 3.5 இன்ச்சை நீங்கள் அதான் சென்டர் பாயிண்ட் இல்லையா. இதில் வந்து கூக்குக்கு விட்டு, இதில் கூக்குக்கு நம்ம விடலை, ஏன்னா முன்னாடி பின்னாடி தான் கூக்கு. அப்போது 3.75, ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. 3.75 இன்ச்சு நான் சென்டர் பாயிண்ட்டாக கொடுத்துருக்கேன் 32 சைஸ் ப்ளவுஸுக்கு. இப்போது இந்த பாக்ஸை நீங்கள் கண்டிப்பாக வரைஞ்சிக்கோங்க. அந்த ரவுண்டுனா உங்களுக்கு கொஞ்சம் திணற மாதிரி இருக்கும். ஆம் ரவுண்டோட பாக்ஸை நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட் குறிச்சிட்டோம் இல்லையா. இனி இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்து இந்த பாக்ஸ் தான். இந்த பாக்ஸை நீங்கள் எப்படி கனெக்ட் பண்ணுறோன்னா இதோட சென்டர் இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா இதோட சென்டர் இல்லையா, இந்த சென்டரை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இனி நம்ம அந்த பிரின்சஸ் எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட் டக்கோட அகலத்தை நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். அதாவது உங்கள் உடல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி, இவ்வளவுதான் இல்லை, உங்களோட கப் சைஸுக்கு ஃபஸ்ட் டாட் எவ்வளோ பிடிப்பீங்களோ. இப்போ இது 32 சைஸ் ப்ளவுஸு, இதில் டாட்டை பாருங்கள், 1.25 பக்கம் இருக்குது. இவ்வளோ நீங்கள் வைக்க வேண்டாம். 32 ப்ளவுஸுனால் உங்களுக்கு 3/4 இன்ச்சு வச்சா போதும். உங்களுக்கு சரியான கப் சைஸ் ஃபஸ்ட் டாட் அளவு எவ்வளவோ அதை நீங்கள் இந்த மாதிரி, இப்போ நீங்கள் ரெண்டு பக்கமும் 1 இன்ச் 1 இன்ச்சுனா அதே மாதிரி 1 இன்ச், இதில் நான் 3/4 இன்ச்சு ரெண்டு பக்கமும் நம்ம நார்மலாக மார்க் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். இனி இதில் இன்னொரு சின்ன ட்ரிக், இதை நீங்கள் கவனமாக பார்க்கணும். அந்த நீங்கள் ஹைட்டு வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அதிலிருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது முக்கியமான இடம். கோடு போட்டுட்டு நீங்கள் கீழே போட்டிருக்க அந்த 3/4 இன்ச்சு மார்க்கை நீங்கள் அப்படி நேராக நீட்டி விட்டுருங்க. அதில் ஒரு பாக்ஸ் ஆட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கும். இனி என்ன பண்ணுங்கள், உங்களுடைய டாட்டோட உயரத்தை நீங்கள் அளவு ப்ளவுஸில் அளந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இனி இதில் ஒரு முக்கோணத்தை நீங்கள் இப்படி வரைஞ்சிக்கோங்க.
அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்துடலாமா? கீழே வந்து நம்மளுக்கு எவ்வளோ துணி வச்சுருக்கோமோ அதுக்கு கீழே உள்ளதை நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இனி மூணாவது டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்துல கொண்டு நம்ம இதை வந்து சென்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பாக்ஸோட சென்டர் மார்க் பண்ணி அதிலிருந்து வெளிப்பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஆஃப் இன்ச்சில் நீங்கள் இந்த ஃபஸ்ட் டாட்டோட உயரத்தை இந்த மாதிரி சேர்த்து விட்டுருங்க. நான் காமிக்கிறது உங்களுக்கு புரியுது இல்லையா? இந்த மாதிரி சேர்த்து விட்டிங்கன்னா இது அழகாக பிரின்சஸ் பாயிண்டில் போய் நிற்கும். இதில் இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு குட்டியாக ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக நீங்கள் இதில் ட்ரிம் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கோங்க, ஷேப் கரெக்டாக கொடுக்கறதுக்காக. எப்போவும் போல் நீங்கள் வந்து உள் வளைவு நீங்கள் கண்டிப்பாக கட் பண்ணணும் ஃப்ரண்ட் பக்கத்துக்கு. அது பிரின்சஸ் கட்டாக இருந்தாலும் போட் நெக்காக இருந்தாலும். இது போட் நெக்குங்கிறதுனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாகவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உள் வளைவு வெட்டிக்கலாம். இப்போது நம்ம எல்லாம் ட்ராயிங் பண்ணியாச்சு. இனி ஒன்றே ஒன்று பார்க்கணும். நம்ம இப்போ சும்மா அப்படி முக்கோணமாக போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஷேப் கொடுக்குற மாதிரி நீங்கள் அதை வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணுறதுல தான் உங்களோட கப் ஷேப் வந்து அழகாக காமிக்கும். இப்போ இன்னொரு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்துடலாமா? இதில் மடிப்போம் இல்லையா, நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா சும்மா மடிச்சிங்கன்னா அதில் தின்னமாக, அதாவது ரொம்ப தின்னாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த இடம் திக்காக வேணும்னா நீங்கள் இப்போ இந்த நெக் பீஸை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை கட் பண்ணி நகட்டி விட்டுருங்க. இனி நம்ம அந்த ரவுண்டெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ட்ரிக்கை நான் சொல்லிட்டு விட்டுறேன். இதில் நீங்கள் திரும்ப நீங்கள் எப்படி சொல்கிறது, வேறு பீஸ் வச்சு நீங்கள் திரும்ப ஜாயின் பண்ணி நீங்கள் திருப்புறதை விட இதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு 1.5 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னொன்று ஜாயின் பண்ணி அதை திக்காக வைக்கிறத விட இதையே உள்ளே மடித்து நம்ம விட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஸ்டிச் பண்ண ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ராயிங் பண்ணி விட்டுட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்வளைவில் தான் உள்வளைவு எடுத்துருக்கோம் இல்லையா, நீங்கள் அதையும் கவனித்து நீங்கள் அழகாக அந்த உள்வளைவோடு சேர்த்து அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க. உள்வளைவு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வர்ற சுருக்கங்கள் இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக போட் நெக்கு ரொம்ப க்ளோஸ் நெக் மாதிரினா உள்வளைவு நல்லாவே எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு 3 பாயிண்ட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட்டுமே அப்படி எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கரெக்டாக ஃபிட்டிங் நல்லா வரும். இப்போது நம்ம மற்ற எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பிரின்சஸ் வெட்ட போகிறோம். நீங்கள் கவனமாக பாருங்கள் எப்படி ஆரம்பிக்கணுன்ட்டு. கீழே இருந்து இந்த பாயிண்ட்டை நான் ஸ்ட்ரெயிட் ஆக்கிடணும்னு தானே சொல்லியிருக்கேன். இனிமேல் நம்ம உயரத்தை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு மடித்து தைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம இதை மார்க் பண்ணி விட்டுட்டு பிரின்சஸை நம்ம கட் பண்ண போகிறோம். சென்டரை வந்து நீங்கள் எடுத்து விட்டுறக்கூடாது, மறந்து போய் நிறைய பேர் எடுத்து விட்டுறீங்க, அப்படி எடுத்து பண்ணாதீங்க. இப்போ அந்த பிரின்சஸை நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இடது கை பக்கம் இருக்கிற கோட்டை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல வரைஞ்ச கோடு சைடில் ஆம் ரவுண்டு செஸ்ட் லைனில் இந்த சைடில் முதல்ல வரைஞ்சதை வெட்டிட்டு திருப்பி ரெண்டாவது ஒரு கால் இன்ச்சு போட்டேன் பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய கட் பண்ணிட வேண்டாம், அது சின்ன ஃபிட்டிங்க்காக தான். அதனால் நீங்கள் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பீஸ் சென்டர் பீஸ் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இனி அடுத்து ரெண்டாவது அடுத்த அந்த பிரின்சஸ் கட்டில் ரெண்டாவது கோடை நம்ம கட் பண்ண போகிறோம். கீழேருந்தே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் என்னென்னா அந்த செஸ்ட்டோட ஷேப் வந்து நம்ம அழகாக கொண்டு வரணும். கட்டிங்லேயே அதை ரொம்ப அழகாக கொண்டு வாங்க. கூர்மையாக இருக்க வேண்டாம். அதாவது நம்ம ப்ளவுஸை வியர் பண்ண பிறகு அது கூர்மையாக வேண்டாம் அப்படின்னா அதையும் நீங்கள் கட்டிங்கில் சரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் நல்லா அழகாக ப்ளைனாக அது ஷேப் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி வெட்டின பிறகு அதில் ஒரு ஊச்சியாக தெரியுது பார்த்தீங்களா, அதை அழகாக ரவுண்டாக ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப அழகாக நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். இப்போ முடிஞ்சுதா நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஷேப் எவ்வளோ அழகாக ஏற்ற இறக்கத்தோடு நல்லாவே வந்திருக்குதுன்ட்டு. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ முடிஞ்சுது. இந்த மாதிரி தான் ரெண்டு பீஸாக எடுத்து நம்ம இதை ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் இதை எப்படி கிளியராக ஜாயின் பண்ணி இதை ஸ்டிச் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது நிறைய பேப்பர் கட்டிங் நீங்கள் போட்டு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பிரின்சஸ் கட் பண்ணுறீங்கன்னா உங்களோட சைஸை வச்சு பேப்பர் கட் போட்டு பாருங்கள், நல்லாவே வரும். Thanks for வாட்சிங்.